வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இப்போ மழைக்காலம் தொடங்கிடுச்சு இல்லையா? இந்த பருவகால மாற்றத்தால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் அதிக அளவில் ஏற்படுது. அதுலேயும் ரொம்ப குறிப்பாக வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால வறட்டு இருமல், நெஞ்சு சளி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு விடவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? இது மாதிரி சளி, இருமல், காய்ச்சல் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய நம்ம எல்லார் வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய கடுகு இருக்கு இல்லையா? இந்த கடுகு வைத்து எப்படி தேநீர் தயார் பண்ணலான்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். கொஞ்சமாக கடுகு எடுத்துக்கோங்க. சளி இருமல் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது உங்கள் வீட்லேயே கடுகை ஒரு இரும்பு கடாயில் லேசாக வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக கடுகை நீங்கள் வறுக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. லேசாக வறுத்து எடுக்கும்போது இதில் நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம அப்படியே வறுத்துடுங்க. பாப் ஆகி வெடிக்கும் இல்லையா கடுகு, வெடிக்கிற வரைக்கும் லேசான சூட்டில் வறுத்து எடுத்துக்கணும். இந்த பாப் ஆகி வெடித்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணி சூடு ஆற விட்டுருங்க. சூடு நல்லா ஆறினதும் ஒரு அம்மி இல்லை மிக்சிலேயே இதை அரைத்து எடுத்துக்கணும். நல்லா இடித்து அரைத்து எடுக்கும்போது நைஸ் பவுடராக அரைக்காதீங்க. கையில் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கோர்ஸ் பவுடராக இருக்கணும். கொர கொரப்பு இருக்கா மாதிரி கோர்ஸ் பவுடராக அரைத்து இதை உங்கள் வீட்லேயே ஒரு ஸ்டீல் பாக்ஸ் இல்லை கண்ணாடி கண்டெய்னரில் ஸ்டோர் செய்து வைத்துக்கணும். சளி அதிகமாக இருக்குது, இருமல் அதிகமாக இருக்குது, இல்லை வறட்டு இருமல் ரொம்ப அதிகமாக இருக்குது, மூச்சு விடவே ரொம்ப கஷ்டப்படுறீங்க, aathuma, நிமோனியா மாதிரியான நோய் பாதிப்போட தீவிரம் அதிகமாக இருந்து மழைக்காலம் வரும்போது இவங்களுக்கெல்லாம் மூச்சு விட கஷ்டமாக இருக்கும் இல்லையா? aathuma பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்டவங்களாம் என்ன செய்யணும், அரை டீஸ்பூன் அளவு இந்த கடுகு நீங்கள் அரைத்து வைத்திருக்க பொடி எடுத்துக்கணும். இது கூடவே ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். ஒன்றரை கிளாஸ் தண்ணின்றது நல்லா கொதித்து குறைந்து ஒரு நாற்பத்தஞ்சு மில்லி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. நாற்பத்தஞ்சு மில்லி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த நாற்பத்தஞ்சு மில்லி நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கிறீங்க இல்லையா, அதில் சும்மா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா சுத்தமாக தூய்மையாக இருக்கக்கூடிய தேன் ஒரு கால் டீஸ்பூன் அளவு வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேன் ஏதாவது ஒன்று தான் சேர்த்து நல்லா கலக்கிட்டு காலை உணவுக்கு ஒரு முப்பது நிமிடம் முன்னாடி இதை குடிச்சிடணும். அப்படி அளவுக்கு அதிகமாக நெஞ்சு சளி அதிகமாக இருக்குது, மூச்சை விடவே ரொம்ப கஷ்டப்படுறீங்க, சளி இருமல் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க மதிய உணவுக்கு ஒரு முப்பது நிமிடம் முன்னாடி இதே மாதிரி திரும்பவும் தயார் பண்ணி, காலையில் செய்து வைத்தது கிடையாது, மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக இதை தயார் பண்ணி ஒரு நாற்பத்தஞ்சு மில்லி, அதே மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்குது சளின்றவங்க இரவு உணவுக்கு முன்னாடியும் ஒரு மூணு வேளை, காலை உணவுக்கு முன்னாடி, மதிய உணவுக்கு முப்பது நிமிடம் முன்னாடி, அதே மாதிரி இரவு உணவுக்கு ஒரு முப்பது நிமிடம் முன்னாடி மூணு வேளையும் நாற்பத்தஞ்சு மில்லி தொடர்ச்சியாக மூணு வேளை எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னாலே ரெண்டு இல்லை மூணு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா நெஞ்சு சளி எல்லாமே வெளியேற்றமாயிட்டு மூச்சு விடுறதுல இருக்கக்கூடிய சிரமம் படிப்படியாக கம்மியாகிறதும் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இதோட மட்டும் இல்லை, இந்த கடுகு தேநீர் அப்படின்றது ரொம்ப குறிப்பாக நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகப்படுத்திடும்.
அடிக்கடி வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கும் மழை காலத்தில் வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த தேநீர், கடுகு தேநீரை ஈவினிங் டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் குடிச்சிட்டே வர்றதையும் ஒரு பழக்கமாக கொண்டு வரலாம். இந்த கடுகு தேநீர் அப்படின்றது சளி, இருமல், காய்ச்சல்லாம் சரி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்திடும். நுரையீரல் உறுப்பியை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்துமா நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த கடுகுல இருக்கக்கூடிய செலீனியம் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாக செயல்படும். இதனால் நுரையீரலில் தேங்கியிருக்க கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்து நுரையீரல் உறுப்பியை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக ஆஸ்துமா நோய் பாதிப்போட தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் கடுகு தேநீரில் அதிகமாக இருக்குது. நுரையீரல் மட்டும் கிடையாது, சிறுநீரகம் உறுப்பியை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். சிறுநீரகத்தில் தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்து சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட சிறுநீரக கற்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். பிபி எப்போவுமே நார்மலில் பார்டரில் பராமரிக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். செரிமானத்தை சீராக வைக்கும். செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனை, மலசிக்கல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். டைஜஸ்டிவ் என்சைம்ஸை தூண்டும். இதனால் பார்த்தீங்கன்னா குடல் பகுதியோட இயக்கமும் சீராக இருக்கும். ரொம்ப குறிப்பாக இந்த கடுகு தேநீர் அப்படின்றத அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ரெண்டு இல்லை மூணு தடவையாவது, வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம குடிச்சிட்டே வர்றதால பார்த்தா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்த முடியும். கை கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலின்னு உடம்புல எந்த ஜாயிண்ட் பெயினாக இருந்தாலும் சரி, இல்லை தசை பிடிப்பாக இருந்தாலும் சரி, அதையும் இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த கடுகு தேநீரில் அதிகமாக இருக்கிறதுனால சளி, இருமல், காய்ச்சல் இருக்குது அப்படின்றவங்க ஒரு மூணு இல்லை நான்கு நாட்கள் வரைக்கும் கடுகு தேநீர் மூணு வேளை நீங்கள் குடிச்சிட்டே வரலாம். மற்றபடி ஜென்ரல் ஹெல்த் கான்ஷியஸில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவையாவது டீ காஃபிக்கு பதிலாக குடிக்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வரலாம். ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் நம்ம அன்றாட உணவு சமையல் பண்ணும்போது எந்தெந்த இடங்களில் தேவையோ அந்த இடத்துலலாம் கடுகு சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி தெளிவாக பேசியிருக்கேன். வேணுன்றவங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.